10ஆம் வகுப்பு கணிதம் alagupayirchi 7 வினா எண் 4 பார்க்கலாம். வினா பாருங்க. ஒரு கூம்பின் இடைக்கண்டம் 10 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு உருளையுடன் இணைக்கப்பட்ட எண்ணெய் புனலின் மொத்த உயரம் 22 சென்டிமீட்டர் ஆகும். உருளையின் விட்டம் 8 சென்டிமீட்டர் மற்றும் புனலின் மேற்புற விட்டம் 18 சென்டிமீட்டர் எனில் புனலை உருவாக்க தேவையான தகர அட்டையின் பரப்பை காண்க. நாம இதுக்கு ஒரு புனல் வரைஞ்சிக்கலாம். இது புனல், மேல இருக்குது இடைக்கண்டம், கீழே இருக்குது உருளை. இதனுடைய மொத்த உயரம் கணக்குல கொடுத்திருக்காங்க 22 சென்டிமீட்டர் அப்படின்னு. அப்புறம் இந்த இடைக்கண்டத்தினுடைய கணக்குல சொல்லியிருக்காங்க 10 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு உருளை அப்படின்னு. அப்படின்னா இந்த உருளையினுடைய உயரம் h சமம் 10 சென்டிமீட்டர். இந்த மொத்த உயரம் 22 சென்டிமீட்டருங்கிறதுனால இந்த இடைக்கண்டத்தின் உயரம் இருக்கு இல்லையா, இடைக்கண்டத்தின் உயரத்தை இங்க நாம வரைஞ்சுக்குவோம். அதை நாம h1 எடுத்துக்குவோம். அது எவ்வளவு இருக்கோ சொல்லுங்க. இந்த 22ல இந்த 10 கழிச்சா கிடைக்கிற 12 சென்டிமீட்டரா இருக்கும். இடைக்கண்டத்தின் உயரம் h சமம் 12 சென்டிமீட்டர். இடைக்கண்டத்தின் உயரம் h1 சமம் 12 சென்டிமீட்டர். இப்ப கணக்குல சொல்லியிருக்காங்க உருளையின் விட்டம் 8 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அதனால உருளையின் ஆரம் நாம போட்டுக்கலாம். உருளையின் ஆரம் r சமம் 4 சென்டிமீட்டர். உருளையின் ஆரம் r சமம் 4 சென்டிமீட்டர். அதுதான் இந்த இடைக்கண்டத்தினுடைய அடிப்புற ஆரமாவும் இருக்கும். அடுத்து இந்த புனலின் மேற்புற விட்டம் 18 சென்டிமீட்டர். அதாவது இதனுடைய மேற்புற ஆரத்தை நாம எழுதிக்கலாம். மேற்புற விட்டம் 18 சென்டிமீட்டர்னா மேற்புற ஆரம் கேபிட்டல் ஆர் சமம் 9 சென்டிமீட்டர். நமக்கு இந்த புனலை உருவாக்க தேவையான தகர அட்டையின் புறப்பரப்பு வேணும். இதை உருவாக்க தேவையான தகர அட்டைனா நாம என்ன கண்டுபிடிக்கணும்? இதனுடைய வளைபரப்பையும் இதனுடைய வளைபரப்பையும் கண்டுபிடிச்சு கூட்டணும். தகர அட்டையின் பரப்பு சமம் இடைக்கண்டத்தின் வளைபரப்பு பிளஸ் உருளையின் வளைபரப்பு. இடைக்கண்டத்தின் வளைபரப்பு நமக்கு எப்படி கிடைக்கும்? Pi into capital R plus small r into L plus உருளையின் வளைபரப்பு நமக்கு தெரியும் 2 பை ஆரோட ஹெச் பெருக்குனா கிடைக்கும். நாம உருளையின் உயரத்தை ஹெச்னும் இடைக்கண்டத்தின் உயரத்தை h1ன்னு எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? இப்போ எல் வேணும் இல்லையா? இடைக்கண்டத்தின் சாயுயரம் எல் வேணும். அதுக்கு என்ன formula? Root of capital R minus small r the whole square plus h square. Capital ஆருங்கிறது 9, small ஆருங்கிறது 4, the whole square plus h, ஹெச்ங்கிறது 12, 12ஓட square. Root of 9ல 4 கழிச்சுக்கிட்டீங்கன்னா 5 square plus 12 square. 5 ஸ்கொயருங்கிறது 25, 12 ஸ்கொயருங்கிறது 144. கூட்டுனீங்கன்னா ரூட் ஆஃப் 169. ரூட் எடுத்தீங்கன்னா 13. ஸோ இந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணுவோம். பைய வெளியே எடுத்து வச்சுக்குவோம். கேபிட்டல் ஆருங்கிறது 9 பிளஸ் ஸ்மால் ஆருங்கிறது 4 இன்ட்டு எல், எல்லுங்கிறது 13 பிளஸ் 2 இன்ட்டு பைய வெளியே எடுத்துக்கிட்டோம் ஆர், ஆர் 4 ஹெச், ஹெச்ங்கிறது உருளையின் உயரம் 10. சிம்பிளிஃபை பண்ணுவோம். சமம் பை இன்ட்டு 9 பிளஸ் 4 13, 13க்கு 13 169 பிளஸ் 2 4 8, 8 இன்ட்டு 10 80 சமம் பைக்கு மதிப்பு போடுங்க 22/7 பெருக்கல் இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 9 4 2 அடிச்சுக்கோங்க. 4 7 7, 3 7 21, 5 7 35, மீதி 4 40, 5 7 35, 7 7 49, மிச்சம் 1 வரும், அதை விட்டுடலாம். 35.57 22ஆல பெருக்குவோம். 2 7 14க்கு 4, மீதி 1, 2 5 11, 11க்கு 1, மீதி 1, 2 5 11, 11க்கு 1, மீதி 1, 2 3 6 1 7, 7 1 1 4 கூட்டுங்க. 4 5 2 8 7. ரெண்டு இலக்கங்கள் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. என்ன கிடைச்சிருக்கு? 782.54 சதுர சென்டிமீட்டர் தகர அட்டையின் பரப்பா நமக்கு கிடைச்சிருக்கு.